aanmeega parikara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மாலை சித்திரை மாத பிரதோஷம். தேர் திருவிழா நடைபெறும் சித்திரை மாதத்தில் வரும் பிரதோஷ நாளில் நந்தியம் பெருமானை வழிபட்டால் சகல தோஷங்களும் கர்ம வினைகளும் பாவங்களும் நீங்கி ஐஸ்வர்யம் கிடைக்கும் என்பதால் ஏராளமான பக்தர்கள் பிரதோஷத்திற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பே நந்திய பெருமானை வணங்கி பலனை பெறுகின்றனர். சித்திரை பிரதோஷம் தோஷம் நீக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இன்று ஞாயிற்றுக்கிழமை சிறந்த நாளில் இந்த பிரதோஷம் வருவதால் நாம் எல்லாருமே இந்த பிரதோஷத்தை தவற விடாம சிவபெருமானுக்கு நம்மளால் இயன்ற அபிஷேக திரவியங்களையும் அர்ச்சனை பொருட்களையும் வாங்கி கொடுத்து நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது சாலச் சிறந்தது. மிக முக்கியமாக இன்னைக்கு யாரெல்லாம் வழிபட்டா ரொம்ப சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய திசை நடக்கிறவங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷ நல்ல நாளில் சிவபெருமானை நினைத்து பிரார்த்தனை செய்யணும். காலை பொழுதிலேயே பிரார்த்தனை செய்யுங்க. மாலை பொழுதுல சிவாலயங்களுக்கு சென்று பிரதோஷ அபிஷேகம் பார்ப்பது மிகவும் நல்லது. சூரிய பகவானின் அருளும் நமக்கு இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சூரிய திசையால் வரும் துன்பங்களும் நமக்கு விலகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடிய ஒரு அற்புத நாள் தான் இந்த திருநாள் அப்படின்னு சொல்லலாம். தம்பதிகளின் ஒற்றுமை மேலோங்கிறதுக்கும் கணவன் மனைவிகளுக்கிடையே சண்டை இருப்பவர்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷத்தை பயன்படுத்தி கொண்டு விரதம் இருக்கிற முடிஞ்சவங்க விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் மாலை பொழுதில் சிவாலயங்களுக்கு சென்று அபிஷேக பொருட்களான பால், தயிர், சந்தனம் இது போன்ற அபிஷேக திரவியங்களை வாங்கி கொடுத்து பஞ்சாமிர்தம் வீட்டிலேயே தயார் செஞ்சு நம்ம கைகளினாலேயே பழங்கள் வாங்கி பஞ்சாமிர்தம் தயார் செய்து காப்பரிசி நம்ம கைகளினாலேயே பச்சரிசியை பயன்படுத்தி வெல்லத்தை நசுக்கி காப்பரிசி செய்து நம்ம ஆலயத்திற்கு எடுத்து சென்று பஞ்சாமிர்தத்தை அபிஷேகத்திற்கும் காப்பரிசியை நெய்வேத்தியம் செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு வந்து நம்ம விநியோகம் பண்ணோம் அப்படின்னா இந்த சூரிய திசை நடப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். ஸோ இன்றைய தினத்தை தவற விடாமல் நம்மளுடைய தோஷமெல்லாம் நீங்கணும், கர்ம வினையெல்லாம் நீங்கணும், நமக்கு இருக்கக்கூடிய பாவங்கள்லாம் நீங்கணும் அப்படின்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணி சிவபெருமானை நினைத்து மனமுருக வேண்டி நாம் இந்த பிரதோஷத்தை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு பலாபலன் கிடைக்கும்.
இது சித்திரை மாதம் அப்படிங்கிறதால பல கோவில்களில் பல தேர் திருவிழாக்கள், தெப்ப உற்சவங்கள், பல பிரம்மாண்ட விசேஷங்கள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புத மாதம் அப்படின்னே சொல்லலாம். சித்திரை அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் நினைவுக்கு வரக்கூடியது வெயில் தான். வெயில் சுட்டெரிக்கக்கூடிய இந்த மாதத்தில் நாம் சிவபெருமானை எவ்வளவுக்கு எவ்வளவு குளிர்விக்கிறோமோ அந்த அளவுக்கு உலகம் சேமமாகவும் சுபிக்ஷமாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய நன்மைக்காகவும் நாம இந்த அபிஷேகத்தை செய்யலாம். இந்த உலகத்தினுடைய நன்மைக்காகவும் நாம இந்த அபிஷேகத்தை செய்யலாம். மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இந்த நேரம்தான் பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் சிவபெருமான், நந்தியம்பெருமான், சண்டிகேஸ்வரரை வணங்கி ஆலயத்திற்கு சென்று நீங்கள் வணங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு பரிபூரண அருள் கிடைக்கும். அதே மாதிரி நந்தி தேவருக்கு அருகம்புல் நீங்களே கைகளால் மாலை தொடுத்து அருகம்புல் கொடுக்கலாம். வெல்லம் கலந்த அரிசி நான் கொடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதை கொடுங்க. அதே மாதிரி சிவபெருமானோட அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை வாங்கி தரதோடு மட்டுமல்லாமல் பூஜை முடிகிற வரைக்கும் நீங்கள் ஆலயத்தில் அமர்ந்து ரொம்ப பொறுமையாக, அமைதியாக, மனமுருக நீங்கள் சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணி பார்வதி தேவியாரை வணங்கி நவகிரக சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு பூக்கள் சாற்றி கொண்டக்கடலை நீங்கள் சுண்டலாக எடுத்துகிட்டு போய் நெய்வேத்தியம் செய்வது குரு பகவானுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நீங்கள் செய்யலாம். இப்போ தான் குரு பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை நெய்வேத்தியம் செய்து மனமுருக பிரார்த்தனை செஞ்சீங்க அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் கொண்டக்கடலை நெய்வேத்தியம் செய்யணும். இப்படி செய்து வர உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இறை வழிபாடு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் செஞ்சுட்டு போனீங்க இல்லையா சுண்டல், அதை அங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க நெய்வேத்தியம் செய்ததுக்கு அப்புறமா. இதோட ஒரு கேசரி போன்ற இனிப்பு பதார்த்தங்களும் நீங்கள் செஞ்சு எடுத்துட்டு போய் இந்த பிரதோஷ காலத்தில் கொடுக்கும் பொழுது பலவிதமான நன்மைகள், ஏராளமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். எதிரிகளை வெல்லும் ஆற்றல் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். உங்க குழந்தைங்க வந்து கல்வியில மந்த தன்மையா இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா இந்த தருணத்தை நீங்க அற்புதமான தருணத்தை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஆலயங்களுக்கு உங்க குழந்தைகளையும் அழைச்சிட்டு போய் இந்த பிரதோஷ வேளையில அவங்கள அங்க அமர வைத்து சிறிது நேரம் பத்து நிமிடமோ இருபது நிமிடமோ தியானம் செய்ய வைத்து இந்த பிரதோஷ அபிஷேகத்தை முழுவதும் கண்குளிர கண்டு நீங்கள் வரும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல சிக்கல்கள், பிரச்சனைகள் விலகி ஞானம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஞாபக சக்தி அதிகரிக்க இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அற்புத பிரதோஷத்தை அனைவரும் பயன்படுத்தி இன்று மாலை அபிஷேக பொருட்களையும் அர்ச்சனை பொருட்களையும் ஆலயங்களுக்கு வாங்கி தந்து மன நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.